வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் வட்டம், கோவூரில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு கருணாகர பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா. காஞ்சிபுரம் மாவட்டம், குன்றத்தூர் வட்டம், கோவூரில் தமிழ்நாடு அரசின் இந்து சமய அறநிலைத்துறைக்கு உட்பட்ட அருள்மிகு சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலின் உப கோவிலான அருள்மிகு கருணாகர பெருமாள் திருக்கோவில் கும்பாபிஷேக விழா 19.01.2025 அன்று நடைபெற்றது. தெய்வ தியாகராஜர் வேறெங்கும் இல்லாத சிறப்பாக இவ்வூரில் பஞ்சரத்தினம் பாடி அருளியதாக திருத்தல வரலாறு கூறுகிறது. இத்தகைய சிறப்பு பெற்ற கோவூரில் ஸ்ரீதேவி, பூதேவி உடனுறை அருள்மிகு கருணாகர பெருமாள் எழுந்தருளி உலகிற்கு அருள்பாலித்து வருகிறார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த திருக்கோவிலின் மூலவர் சன்னதி, விமானம், பிரகாரம், மதில் சுவர்கள் உபயதாரர்கள் மூலமாக புதுப்பிக்கப்பட்டு எண் மருந்து சாற்றி குடமுழுக்கு விழாவானது நிகழும் மங்களகரமான குரோதி வருடம் தை மாதம் 6ஆம் நாள் 19.01.2025 ஞாயிற்றுக்கிழமை, சஷ்டி திதி, உத்திர நட்சத்திரம், அமிர்த யோகமும் கூடிய சுபயோக சுப தினத்தில் காலை 9 மணிக்கு மேல் 10.30 மணிக்குள் மீன லக்கணத்தில் பரம்பரை அறங்காவலர் அனந்த பத்மநாபன், திருப்பணிக்குழு தலைவர் ஆ. செல்வராஜ் ஆகியோர் தலைமையில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பக்தர்கள் மீது தீர்த்தம் தெளித்தல், மூலவருக்கு சிறப்பு அலங்காரமும் அபிஷேக ஆராதனைகளும் தீர்த்த பிரசாதம் வழங்கும் நிகழ்ச்சியும் அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மாலை 6 மணி அளவில் திருக்கல்யாண உற்சவமும் திருவீதி உற்சவமும் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் தமிழக அரசின் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில்கள் நிறுவனங்கள் துறை அமைச்சர் தாமோ அன்பரசன், காஞ்சிபுரம் மாவட்ட ஆட்சியர் கலைச்செல்வி மோகன், வருவாய்த்துறை அலுவலர்கள் மற்றும் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் V. S. Boopalan, Thenmozhi, Devendran, Gomathi Mani, Usha Vetrivel, R. Palani, T. Velu, Sindhu Sadasivam, So. Dinakar, P. Thanikasalam ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு கும்பாபிஷேக விழாவினை சிறப்பித்தனர். கும்பாபிஷேக விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் செயல் அலுவலர் ச. சீனிவாசன், திருப்பணிக்குழு உறுப்பினர்கள் ப. சுதாகர், த. அன்பழகன், ப. குமரவேல், ஆ. கண்ணதாசன், கே. எஸ். தேவராஜன், க. சண்முகம், த. வாசுதேவன், கோ. கே. சர்மிளா தேவி, கே. ராஜமாணிக்கம், ப. ராஜேந்திரன் மற்றும் திருக்கோவில் பணியாளர்கள், உபயதாரர்கள் மற்றும் கோவூர் கிராம பொதுமக்கள் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.